உன்னை என்ன டைம் அவுட்டே கொடுக்கலையா? எப்ப அந்த ராஜாவை டைம் அவுட் கொடுப்பா. ஒன்று ஒன்றுக்கு டீ போட்டு பேசிட்டு இருக்கான் பாரு, அவனெல்லாம் டைம் அவுட் கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு அடுத்த கமெண்ட் கீழே பாரு, ராஜாங்கிறத டைம் அவுட் கொடுப்பா. பாடி போடின்னு பேசிட்டு இருக்கான் பாரு. கருப்புசாமி ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வாடி போடி ஆய் ஓயிலாம் பேசினானா டைம் அவுட் கொடுத்து விடு. மரியாதை இல்லாம இங்க லைவ்ல வேலையே இல்லை. மரியாதையா பேசினா லைவ்ல இருக்கட்டும், இல்லைன்னா கிளம்பிட்டோம். சொல்லுங்க கருப்புசாமி ப்ரோ, என்ன ஹாய்ன்னு சொல்லிட்டு அப்புறம் ஓயின்னு சொல்லி வச்சிருக்கீங்க? ஆ தம்பி கிஷோர், இந்த இந்த டம்ளர் அங்கே வைசாமி, நான் வந்து கழுவிக்கிறேன். ஐயா குருஜி ஐயா ஓகே மகிழ்ச்சி. இப்போது நான் போஸ்ட் போட போகிறேன், நீங்களும் உங்களுடைய சர்க்கிளில் அலோஸ் பண்ணிடுங்க. பதினோரு மணிக்கு வருவதற்கு குருவே சரணம். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி நன்றிங்க ஐயா. கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் வருகிறோம். உங்கள் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்க ஐயா. Sorry okay Karuppusamy bro, sorry. Okay okay bro, okay okay. சாப்பிட்டீங்களா ப்ரோ? அப்பா வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். பாசமலா அப்பா டீ இப்போதான்ப்பா டீ குடித்தேன். கிஷோருக்கு மட்டும் தோசையை ஊற்றி கொடுத்துட்டு நான் இப்போதான் டீயே குடித்தேன். நேற்று லைவே போடலப்பா, இப்போ ஒழுங்காக லைவே வரதில்லை. நைட்டு லைவ் சும்மா ஒரு டென் மினிட்ஸ் போட்டு போயிட்டேன் நான். வணக்கம், யாருமா நீங்கள், எந்த ஊர்? அப்பா ஏன் இப்படி காலையிலே கலாய்க்கிறீங்க, காலையிலே கலாய்க்கிறீங்க? ஜிஜி மோகன் குணராஜ் வாங்க வாங்க. முகம் காட்டி லைவ். ஆமாங்க ஆமாங்க, கொஞ்சம் டைம் இல்லை எனக்கு லைவ் போடுறதுக்கு. அதனால் நான் எப்பயுமே முகம் காட்டி தான் லைவ் போடுவேன். கொஞ்சம் டைம் இல்லாமல் விட்டுட்டேன், சரிங்களா? எப்பயுமே நான் முகம் காட்டி தான் லைவ் போடுவேன். கொஞ்சம் நடுவில் டைம் இல்லாமல் போயிடுச்சு, அதனால் போடாமல் விட்டுட்டேன். எப்பயுமே முகம் காட்டி தான். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, தேடுங்க. என்ன எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, தேடுங்க.
வாங்க அஜித் குமார் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. கோவில்பட்டியில இருந்து ஜிஜி மோகன், இனிய நண்பகல் வணக்கம்மா. வணக்கம் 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 அண்ணா, வணக்கம் வணக்கம் அண்ணா. ஜிஜி அண்ணா சொல்றாங்க. அப்பா வயசானதால அப்பாவுக்கு ஞாபகம் மருதி வந்துருச்சு போல. ஆமா ஆமா கிருஷ்ணகுமார் ப்ரோ, ஆமா ப்ரோ ஆமா ப்ரோ. அப்பா என்கிட்ட சும்மா விளையாண்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இல்லை சரிங்களா? அப்பா என்கிட்ட எப்பயும் விளையாடுவாங்க ஜாலியா. முப்பத்தி ஏழு பேர் வாட்ச் பண்றவங்க ஒரு லைக் போடுங்க மக்களே. ஆமா எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போடுங்க சரிங்களா? லைக் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் முன்பே பண்ணியாச்சு. தெரியும் தெரியும் அண்ணா, தெரியும், கண்டிப்பா பண்ணியாச்சுன்னு தெரியும் எனக்கு. ஏற்கனவே நீங்கள் லைவ் வந்துட்டு இருக்கீங்களா, இப்போ ரெகுலராக வந்துட்டு இருக்கீங்க, அதனால எனக்கு தெரியும் சரிங்களா? வணக்கம் கிருஷ்ணகுமார் சொல்றாங்க அப்பா. கிருஷ்ணகுமார் தம்பி அப்பா உங்ககிட்ட பேசுறாங்க, இப்ப பேசுங்க நீங்க. அப்பா சும்மா ஜாலியா பேசுவாரு சரியா? ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. அக்கா என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை அஜித்குமார் தம்பி, இனிமேதான் கண்ணு சாப்பிடணும், இனிமேதான் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடல. அதான் டீயே குடிச்சேன். இன்னைக்கு சண்டே, நாங்கள் நைட்டே நேற்று சிக்கன் எடுத்துகிட்டு வந்தோமா, நைட்டே சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டோமா, அந்த கிரேவி இருந்துச்சு. காலைல எழுந்துச்சி தம்பிக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. நான் டீயே இப்போ தான் குடித்தேன். சனி ஞாயிறுனா ரெண்டு வேளை சாப்பாடு தான். காலையில் சாப்பிட்றதில்ல, மதியமும் நைட்டு மட்டும்தான். ஒன் சும்மாவா? சரி சரிப்பா சரிப்பா. டுவெல்த் வாங்க மனோ ப்ரோ, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து, எப்படி இருக்கீங்க? வள்ளி வள்ளி நாயகம் நண்பகல் வணக்கம் தம்பி. வணக்கம் சொல்றாங்க அப்பா, பாசமுள்ள அப்பா. அப்பா ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா? ஜிஜி மோகன் ப்ரோ அப்பா உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? சூப்பர்.